நீங்க பாமக வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சின்னம், தலைமையிடம், இது எல்லாம் வந்து என்ன அறிவிக்கப்பட்டிருக்கோ மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில அப்படியே தான் இருக்கு. இது புரிந்ததுங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை. ஐயாவுக்கு சில மனக்கசப்புகள் இருக்கு. அதை வந்து அது அவர் தான் சரி பண்ணி வரணும். ஏன்னா பெரியவங்க, மூத்தவர்களை வந்து நாம சரி பண்ண முடியாது, அவங்க தான் நம்மளை சரி பண்ணலாம். அதனால கட்சி வந்து சட்ட ரீதியாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கையில் ஒரு முழுமையானதாகத்தான் இருக்கிறது. அதுதான் சட்டப்படியானது. தேர்தல் நெருங்குது, ஆனா இன்னும் கூட்டணி முடிவுகளை வந்து இன்னும் கொஞ்சம் பொறுத்தே எடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவகாசியில நீ மக்கள் பணியாற்றுறதுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டீங்கன்னா நான் 1000 பதில் சொல்லுவேன். இங்க என்னென்ன பண்ணணும், பண்ண வேண்டி இருக்கு இல்லைன்னு. தேர்தல் மட்டும்தான் மக்கள் பணியாற்றணுங்கிறது இல்லை. இன்னும் அதுக்கு அதையும் நான் இன்னும் திட்டமிடலை. எப்பயுமே வந்து எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்டு போற பழக்கம் இந்த வரைக்கும் எனக்கு இல்லை. அதனால மக்கள் பணியாற்றுறதுக்கு எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் நம்ம செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். அதாவது நான் அதை சரின்னு சொல்ல முடியல, தப்புன்னு சொல்ல முடியல. அவர் ஒரு நடிகரா இருக்கிற காரணத்தினால கூட்டம் வந்து இப்ப கட்சிக்காரவங்களோ ஒரு சமுதாய அமைப்போ கூட்டம் போடும்போது ஒண்ணு சேர்ந்து தலைமையை வந்து உத்து பார்த்து உட்காந்துடுறாங்க. ஆனா அவர் நடிகரா இருக்கிறனால ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாங்க. அவர் பக்கத்துல போயிடணும், ஓடி பார்த்தணும், தொட்டு பார்த்தணுங்கிற ரீதியில அது போகுது. அது வந்து 2-3 இடத்துல நம்மளுக்கு பழைய சரிய பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா வெயிலோட நடந்து போன மாநாடு, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாங்க, யார் வேணாலும் மக்கள் பணியாற்றலாம், அதுல எல்லாம் மாற்றுக்கத்துல. அந்த கூட்டம் அதுல நிறைய பேர் மயக்கம் அடிச்சு விழுந்தது, பவுன்சர்கள் தூக்கி போட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவருக்கும் அந்த பாதுகாப்பு தேவைப்படுதுதான். ஆனா கட்சியா மக்கள் இயக்கமா மாறின பிறகு தூக்கி போறது முடியாதுல்ல. நான் இப்படி இணைஞ்சுதானே நிக்கணும். அப்போ அந்த இடம் வந்து அவர் நடிகரா இருக்கிறதுனால சிக்கலா இருக்கு. அந்த சிக்கலை தவிர்க்கிறதுக்கு நிர்வாகம் சில முடிவு எடுக்குதுன்னு நான் பாக்குறேன். திமுக வந்து யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது வந்து அவங்க தவெகவை மட்டும் நினைக்கல, பாமக கூட்டம் போட்டா கூட போன வருஷம் வந்து மருத்துவர் அன்புமணி சிவகாசிக்கு வரும்போது கூட எங்களுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அது ஒரு பக்கமும் நிகழ்ந்துட்டு தான் இருக்கு. இந்த ரெண்டும் தான். அது வந்து காலம்தான் தீர்மானிக்கும். ஏன்னா அவர் கொஞ்சமா வந்தபோது அப்படிதான் இருக்கும். அப்புறம் நாளாக நாளாகத்தான் இல்ல அவர் எப்பயும் வெளியே தான் இருக்கிறாருங்கிறது வந்துருச்சுன்னா இந்த இது போயிடும். அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும் நான் நினைக்கிறேன். நான் எப்படி பாக்குறேன்னா, ஜனங்க வந்து இப்ப இருக்கிற கட்சியெல்லாம் வேண்டான்னு ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அடுத்த கட்சி யார் வேணும்னு ஒரு தேடல்ல இருக்கிறாங்க. தேடலுக்கு இப்ப பாமகவுக்கு வந்து நாங்க சரியா இருக்கிறோம்னு நிரூபிச்சு காமிக்கிறதுக்கு இது வரைக்கும் ஒரு அரசியல் அதிகாரமா சரியான முறையில கிடைக்கல. கிடைச்சிருந்தா நாங்க நிரூபிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா அரசியல் அதிகாரத்துக்கு வராமையே நிறைய விஷயங்களை நாங்க சொன்னோங்கிறதுக்காக நடந்துட்டு இருக்கு. அதை வந்து ஜனங்க வந்து உத்து பாக்குற இடத்துல இன்னைக்கு ஊடகங்கள் கொண்டு சேர்க்கல. அப்போ ஊடகங்களுக்கு பார்வையில வேகமா வெளிவரது எது? சினிமா தான், சினிமா நடிகர்கள் தான். அப்போ ஜனம் வந்து சாமானிய வரைக்கும் யோசிப்பான், சரி இப்போ ஒரு போஸ்ட் வந்து பரவாயில்ல, வேற யாருக்கா ஒருத்தர் குத்தி பார்ப்போம்னு அந்த இடத்த நோக்கி அது கொஞ்சம் நகழுது. பாமகவின் மருத்துவர் அன்புமணி ராமதாஸின் நடைபயணம் இல்ல நீ மானாவாரியா போக கூடாது, நீ யோசிக்கணுங்கிறத உருவாக்கிட்டு வருதுன்னு நான் நம்புறேன். சரி. எல்லா தலைவர்களும் எல்லா சமுதாய தலைவர்களும் நாங்கள் மதிக்கக்கூடியவங்க தான். இப்ப ஒரு இடத்துக்கு ஒரு தலைவர் பேரை வச்சோடனே அப்ப எங்க தலைவரை மதிக்கலையா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து வருதுன்னா என்னைய கேட்டா அந்த அப்படி பேரே வேண்டாம். அதை விட எங்க தலைவர்களை பத்தி யாரையோ படிக்கிறான் மாணவன், பானிபட்டு போற படிக்கிறான், எவனையோ பத்தி படிக்கிறான். இந்த ஊர் தலைவர்களை, இந்த மண்ணில் வாழ்ந்த தலைவர்களை படிக்க வச்சுக்க சொல்லி கேட்க ஆரம்பிக்க. மதுரை விமான நிலையத்துக்கு பேர் வைக்கிறேன்னு கேட்கறத விட விமான நிலையத்துல நம்ம நீங்க கேட்கிறேன், நம்ம பட்டியல சமூகம் எத்தனை பேர் போய் அங்க மதுரை விமானத்துல நின்றுகிட்டு இருக்க போறோம். அதை விட என் புள்ள படிக்கிற அரசு பாட திட்டத்துல எங்களுடைய தலைவர்களை பத்தி படிக்க வையுங்க. கலைஞரெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துட்டீங்கல்ல. இப்ப கலைஞரை கொண்டு வந்து சேர்க்கும் போது அந்த என்ன விஞ்ஞான ரீதியான ஊழல் நீ எழுதுவீங்களா? அதுல எழுத முடியாதுல. ஆனா இப்படி எந்த விதமான கரைகளும் இல்லாத முத்துராமலிங்க தேவர், இமானுவேல் சேகரனார், இவங்களை பற்றிலாம் நீங்க ஏன் படிக்க வைக்க மாட்டேங்கிறீங்க? அதை கொண்டு வந்து சேருங்க. என்னுடைய கோரிக்கையா இருந்தா அதுவாதான் இருக்கும். எங்கள் மண் சார்ந்த தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றை, அவர்களின் தியாகங்களை என் அடுத்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் இனி கோரிக்கையாக எடுத்துச் செல்வோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.